ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கும் கல்யாண நாள் கொண்டாடுறவங்களுக்கும் என்னோடய அன்பான வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் செய்ய போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம நெய் சோறும் அப்புறமா வித்தியாசமான ஒரு கிரேவி தான். நான் இதை யூடியூப்பில் பார்த்தோ எதுலேயுமே பார்த்து செய்யலை, நானாக தான் செய்ய முயற்சி பண்ணி செஞ்சேன். ஏன்னா இதெல்லாம் நம்ம தனித்தனியாக செஞ்சு கொடுத்தா நம்ம வீட்டில் உள்ள குட்டீஸே சாப்பிடாது, இது எனக்கு வேண்டாம், இது எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லி உதறி தள்ளிட்டு போயிடும். அதுக்காக நான் ஒரு ஐடியா பண்ணேன். அதாவது ரத்தம் வாங்கினேன். அதை நான் வந்து நல்லா தண்ணி விட்டு வேக வச்சு பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்புறமா ஈரல் வாங்கினேன், அது கொஞ்சமாக தான் கிடச்சிச்சு. அப்புறமா வந்து கல்லீரல் கிடச்சிச்சு. இந்த கல்லீரலை நீங்கள் தனியாக இப்போ அதை என்ன பண்ணி கொடுத்தாலும் நம்ம வீட்டு குட்டீஸ் சாப்பிடவே செய்யாது. அதனால நான் இன்றைக்கி ஒரு புதுசாக ஒரு ஐடியா பண்ணி தான் இந்த 3 டிஷ்ஷையும் ஒன்றா சேர்த்து ஒரு கிரேவியாக எடுத்துக்கிட்டேங்க. அது இந்த நெய் சோறுக்கு நான் கிரேவியாக பயன்படுத்திக்கிட்டேன். டேஸ்ட்டு செம்மையாக இருந்துங்க. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்குன்னா நீங்களும் உங்கள் வீட்டு குட்டீஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்லேயும் அது என்னன்னே தெரியாமல் தான் எங்கள் வீட்டு குட்டீஸ் சாப்பிட்டுச்சு. இதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். நீங்களும் பிடிச்சிருந்தா உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அப்புறமா இன்றைக்கி நம்ம வந்து நம்மளோட அனுபவம் ஒரு Kutty story தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்னன்னு நீங்களும் தெரிஞ்சுக்குங்க. அதாவது வந்து நமக்கு உடம்புக்கு சரியில்லை அப்படின்னா அந்த காலத்தில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வீட்டு பாட்டி, பெரியப்பா, பெரியம்மா, பக்கத்து வீட்டில் உள்ள வயசானவங்க, தெரிஞ்சவங்க, இவங்க மூலமாக நம்ம ஷேர் பண்ணிப்போம். இவங்க மூலமாக நமக்கு வந்து ஒரு பயன் கிடைக்கும். அதாவது ஒருத்தர் இல்லைங்க, 2-3 பேர்த்திட்ட இதை நம்ம ஷேர் பண்ணும்போது அவங்களும் இதை வந்து இந்த மாதிரி உடம்புக்கு முடியாமல் இருந்திருப்பாங்க, அவங்க அதை எப்படி சரி பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு ஐடியா, ஒரு பயன் நமக்கு கிடைக்கும். ஆனால் இந்த காலத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எதுவுமே தெரியாமல் நமக்கு இப்படி பண்ணுது, ஒன்றுலே ஹாஸ்பிட்டல் இல்லைன்னா யாருக்கும் தெரியாமல் நமக்குள்ளேயே இதை வச்சுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிறாங்கங்க. அதை இன்னொருத்தங்கிட்ட ஷேர் பண்ணால் கட்டாயமாக அதுக்கு ஒரு 10 ரூபா செலவு பண்ணுற இடத்துல 5 ரூபா செலவோடு அந்த பிரச்சனை முடியும். ஆனால் அந்த மாதிரி இப்போ யாருமே யோசிக்கிறதே கிடையாதுங்க. எல்லாமே அவங்களுக்குள்ளேயே வச்சுக்கிறாங்க. அப்புறம் இதை நம்ம ஷேர் பண்ணால் ஏதாவது நினச்சிப்பாங்களோ, நம்ம மனசு கஷ்டப்படும்படியாக சொல்கிறாங்களோ அப்படின்னு நினச்சிப்பாங்க. அப்படி யாருமே நினைக்காதீங்கங்க. நமக்கு ரொம்ப பிடிச்சவங்ககிட்ட கூட நம்ம இதை ஷேர் பண்ணிக்கலாம். நம்மளோட வீட்டில் இருக்கிற வயசானவங்ககிட்ட கட்டாயமாக இதை நீங்கள் சொல்லுங்கள். அவங்க மூலமாக நமக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கட்டாயமாக கிடைக்கும். ஏன்னா இது என்னோடய அனுபவத்திலேயே நான் அப்படி தாங்க. எனக்கு உடம்புக்கு முடியலைனாலும் ஏதாவது ஒன்றுனா நான் வந்து அதிகமாக வயசானவங்கக்கிட்ட நான் சொல்வேன். ஏன் தெரியுமா, எனக்கு அதில் வந்து ஏதாவது ஒரு வழி கிடைக்காதா, நம்ம இதில் பயன்பட மாட்டோமா, அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு போகாத அளவுக்கு கூட ஏதாவது ஒரு மருந்து இருக்கும் அதில். அந்த மாதிரி ஏதாவது ஒரு வழி கிடைக்காதா அப்படின்னு சொல்லி தான் எதுக்கெடுத்தாலும் ஹாஸ்பிட்டலுக்கு ஏன் போகணும் அப்படின்னு நான் நினைப்பேன். அதுக்கு ஒரு வழி இதுதான். ஏன்னா நம்ம அந்த மாதிரி பெரியவங்ககிட்ட சொல்லும்போது அவங்க சொல்லுவாங்க, நான் வந்து இந்த மாதிரி ஒருத்தவங்களுக்கு இருந்துச்சுமா, நீனு இதை செஞ்சு பாரும்மா அப்படின்னு சொல்லி கட்டாயமாக நமக்கு ஒரு வழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி அனுபவம் எனக்கு இருக்குது, உங்களுக்கும் இருக்கான்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்களோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.